நீங்க என்ன ஃபீட் பண்ணாலும் அது வாமிட்டா தான் வெளியே வரும். அவங்க எதுவுமே உங்களுக்கு டைஜஷன் ஆகாது, எல்லாமே வாமிட்டா எடுத்துட்டே இருப்பாங்க. செகண்ட் என்னன்னா, இதுதான் உங்களோட ஈசோஃபேகஸ். இங்கதான் குழந்தைகளுக்கு ஸ்டொமக் இருக்கும். ஸோ இந்த ஸ்டொமக்ல நீங்க கை வச்சு அழுத்தி பார்க்கணும். கட்டி மாதிரி குழந்தைகளோட வயிற்றுல இருக்கும். ஸோ நீங்க கை வச்சு அமுக்கி பார்க்கும்போது உங்களால அது ஃபீல் பண்ண முடியும். கண்டிப்பா அந்த இடத்துல பைலோரஸ் வந்து அதிகமா என்லார்ஜ் ஆயிருக்கும். இங்க இருக்க லூமன் வந்து நேரோவா இருக்கும். ஸோ இது குறுகிறனால கண்டிப்பா எந்த ஒரு ஃபுட்டா இருந்தாலும் டைஜஷன் அங்க நடக்காது. எதுவா இருந்தாலும் வாமிட்டா மட்டும்தான் வெளியே வரும். ஸோ கண்டிப்பா அந்த இடத்துல பெயின் இருக்கும். நீங்க கையை வச்சு லேசா அமுத்தி பார்த்தாலே போதும். அது ரொம்ப பெயினா இருக்கும் போது அவங்க கண்டிப்பா அழுக செய்வாங்க. இதை வச்சு நீங்க கண்டுபிடிக்கலாம். இந்த ஒரு ரெண்டு சிம்டம்ஸ் இருந்தாலே போதும், நீங்க அடுத்ததா ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிடணும். பைலோரிக் ஸ்டெனோசிஸ் வந்தா எப்படி எல்லாம் கண்டுபிடிக்கலாம்னா, இது ஒரு மூணுல இருந்து பன்னெண்டு வாரத்துக்கு அப்புறம் தான் வரும். பிறந்த குழந்தைகளுக்கு த்ரீ டு டுவெல் வீக்ஸ்க்கு அப்புறம் தான் வரும். வெயிட் அதிகமா லாஸ் ஆகும். பிறந்த குழந்தையில இருக்கிற அந்த வெயிட்டை விட மூணுல இருந்து நாலு வாரம் கழிச்சு இந்த ஒரு பைலோரிக் ஸ்டெனோசிஸ் வந்துச்சுன்னா அந்த குழந்தைகளுக்கு வெயிட் ஆனது கம்மியாகும். அது.